அலசல் TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம தமிழ்நாடு அரசியலை பற்றி பேசுவோம். அதாவது 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது. அதற்கப்புறம் தமிழ்நாடு அரசியல் நிலவரம் என்னென்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அதாவது அனைவரும் எதிர்பார்த்த மாதிரி தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி 39 இடங்களையும் பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு இடங்களையும் சேர்த்து 40 இடங்களை கைப்பற்றி இருக்கிறது. அ.தி.மு.க கூட்டணியும் பாஜக கூட்டணியும் ஒரு இடத்தை கூட கைப்பற்றவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாராளுமன்ற தேர்தல் முடிவு இந்த மாதிரி ஒரு நிலைமையில பாஜகவில் தமிழிசை போன்ற தலைவர்களும், அதுக்கப்புறம் அதிமுகவில் வேலுமணி போன்ற தலைவர்களும், அதாவது கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வது போல எல்லாம் முடிஞ்ச பிறகு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்திருந்தால் 30லிருந்து 35 தொகுதிகளை கைப்பற்றி இருக்கலாம் என்று சொல்வது காலங்கடந்த ஒரு ஞானோதயமாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த நிலைமையில அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்பவும் அடிச்சு சொல்கிறாரு. அதே மாதிரி ஜெயக்குமார் அவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, 2026 சட்டசபை தேர்தல்லையும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான கூட்டணியும் கிடையாது அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. மத்தியில் இப்போ பாஜக தனி மெஜாரிட்டி பெற்று தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடித்திருக்கும் தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தன் வசம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் தற்பொழுது நிலைமை அப்படி இல்லை. மத்தியில் பாஜக வெறும் 240 தொகுதிகளை கைப்பற்றி தனி பெரும்பான்மை பெறவில்லை. அதனுடைய ஆட்சிக்கு மற்ற கட்சிகள், அதாவது கூட்டணி கட்சிகளை நம்ப வேண்டிய நிலைமையில தான் இருக்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழுத்தம் கொடுத்து பாஜகவை நோக்கி திரும்ப வைப்பது என்பது இன்றைய நிலையில் முடியாத காரியமாகத்தான் இருக்கிறது. இந்த முடிவுகளை தமிழ்நாட்டில் உள்ள பாராளுமன்ற தொகுதி தேர்தல் முடிவுகளை வச்சு நம்ம ஒரு அலசும்போது நமக்கு தெளிவாக தெரிவது என்னவென்றால், மொத்தம் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளில் 222 தொகுதிகளில் சட்டசபை தொகுதிகளில் திமுக கூட்டணியே முன்னிலை வகிக்கிறது என்பது தெரிகிறது. அதிமுக கூட்டணி வெறும் 9 இடங்களிலேயே முன்னிலை வகிக்கிறது. பாஜக கூட்டணியானது வெறும் 3 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அதுவும் பாஜக அல்ல, பாமக 3 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதுதான் நிலைமை. அதாவது 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக 4 சட்டசபை தொகுதிகளை கைப்பற்றி இருந்த போதிலும் இந்த தேர்தலில் ஒரு சட்டசபை தொகுதியிலாவது முன்னிலை வகிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக வாக்கு சதவீதத்தை வைத்து பார்க்கும் பொழுது பாஜக கூட்டணி மொத்தமாக 18.28% வாக்குகளை பெற்றுள்ளது. பாஜக தான் நின்ற இடங்களில் மட்டும் 9.09% வாக்குகளையே பெற்றுள்ளது. 9.09% வாக்குகளும் அதன் கூட்டணி கட்சியான பாமக, தமாக, புதிய நீதி கட்சி இப்படியாக உள்ள கூட்டணி கட்சிகளின் வாக்குகளையும் சேர்ந்ததுதான் இந்த 9.09% வாக்கு. ஆக மொத்தத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு 7-8 முறை வந்து பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டாலும் அண்ணாமலை அவர்கள் தமிழகமெங்கும் நடைப்பயணமாக சென்று வாக்குகளை அதிகரிப்பதற்கான யுக்திகளை கைப்பிடித்த போதிலும் பாஜக எதிர்பார்த்த அளவுக்கான வாக்கு வங்கியை உருவாக்கவில்லை என்பதே உண்மையிலும் உண்மை. 2021 தேர்தலில் 4 சட்டசபை தொகுதிகளை கைப்பற்றிய பாஜக இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சட்டசபை தொகுதியில் கூட முன்னிலை வகிக்காதது பாஜக வளர்ந்துவிட்டது என்று கூறிக்கொள்வதில் எந்த உண்மையும் இல்லை என்பது உண்மை. அடுத்தபடியாக நடைபெறவுள்ள 2026 தேர்தலில் திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அதிமுகவை சென்றடையுமா அல்லது பாஜகவை சென்றடையுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அலசல் TV நேயர்களை, இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் அலசல் TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுக்கு மென்மேலும் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.